ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் நடிகை சிம்ரன் அவர்கள் என்னோட கோ ஸ்டார் ஒருத்தவங்களுக்கு நான் ஒரு மெசேஜ் பண்ணேன். அந்த ரோலில் உங்களை பார்த்தது எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்தது அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு அவர் ஆன்டி ரோலில் நடிப்பதை விட இந்த ரோல் சிறந்தது அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. இப்படி ஒரு உணர்வற்ற பதில் அவங்க கிட்டேருந்து வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் என்ன சொன்னேனோ அது என்னோட கருத்து. நான் அவங்கள சொன்னதை விட நல்ல பதில் வரும்னு எதிர்பார்த்தேன். டப்பா ரோல்ல நடிப்பதை விட முக்கியமான ஆன்டி ரோல்களை தேர்வு செஞ்சு நடிக்கலாம். கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல நான் அதை செஞ்சிருக்கேன் அப்படின்னு சிம்ரன் அவர்கள் சொன்னாங்க அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல. அண்டு அவங்களோட ஃபீமேல் கோ ஸ்டார் அப்படி யார் அது அப்படின்னு சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. அண்டு நிறைய பேர் அது ஜோதிகா தான். ஜோதிகா தான் இப்ப நிறைய படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அதை விட இப்ப ரீசெண்டா மம்முட்டி கூட ஒரு படம் பண்ணாங்க. அதுதான் சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கான டாக்கா போயிட்டு இருந்தது அந்த மூவி. அந்த படத்தை மென்ஷன் பண்ணி தான் சிம்ரன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க ஜோதிகாவை. அதனால ஜோதிகா அவர்கள் செம்ம கடுப்பாயி இப்படி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னமும் கன்ஃபார்மா தெரியல சிம்ரன் அவர்கள் அவங்களோட ஃபீமேல் கோஸ்டார் யாரை சொன்னாங்கன்னு. ஏன்னா அவங்களோட ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறது இவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ கண்டிப்பா அது இவங்களா கூட இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமே அது யாரு என்னன்னு சிம்ரன் அவர்கள் வீடியோ வெளியிட்டு சொல்லணும். இல்லைன்னா சோசியல் மீடியால இந்த மாதிரி ரூமர் நியூஸ் போயிட்டே இருக்கும். ஜோதிகாவை சொன்னாங்க, இல்ல வேற ஒரு ஃபீமேல் ஆக்டர் சொன்னாங்க அப்படின்னு நேம் மென்ஷன் ஆகிட்டே இருக்கும். இருந்தாலும் சிம்ரன் அவர்கள் இப்ப நல்ல கதாபாத்திரத்துல சின்ன ரோலா இருந்தாலும் செம்மையா தான் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள இப்படி ஒரு பதில் சொன்னது மிகப்பெரிய தப்பு தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம்ரன் சொன்ன அந்த ஃபீமேல் கோஸ்டார் யாரா இருக்கும் அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.